சரத், அந்த டவல் கொடு. ஆ, thank you. கிளம்பு.
சாரே, ஒரு முட்டை திருடி வந்துட்டேன் சாரே.
இவரு முன்னாடி போய் சொல்றியடா திருடி.
சார் ரெண்டு இங்க ஒண்ணாங்க.
தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் டல்லு தான்டா.
என்னடா உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இன்னும் இந்த டேபிள்ல இருக்க நீனு?
புரியலங்க, எனக்கு என்ன பண்றது தெரியலங்க. என் ஃப்ரெண்டு கூட ஹெல்ப் பண்ணிட்டு வரட்டுமா? போயிட்டு
போயிட்டு ஒரு
டேய் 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 அடே ஐயா, நல்லா இருக்கிறது பிடிக்கலையா உனக்கு?
ஏய் மச்சான், நான் வர வரைக்கும் நான் இருக்கேன்டா இங்க.
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான்.
இப்படி வச்சுக்கணும் கைய, இப்படி வச்சு.
Sorry sir, listen to me. நான் போட்ட முட்டை தானே? நான் தரேன். நான் போட்ட முட்டை தானே? இரு, நீ என்கிட்ட கேள், என்கிட்ட கேள், நீ அவன்கிட்ட கேக்குற?
அவர் போட்ட முட்டை தானே?
போட்டது அவனா? நான் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஐயா ஐயா ஐயா, இங்க கவனிங்க.
வா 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 வா.
ஃபர்ஸ்ட் குக்கு கோமாளி கவனிங்க.
வாயில வச்சு
நான் போட்டது ஒரு முட்டையை கொடுங்க, பூஜா கொடுங்க கேட்டதுக்கு.
ஆமா,
எடுத்துக்க. எது
இதை எடுத்துட்டு போ, இதை எடுத்துட்டு போ. ஏய் ஏய் ஏய், அது போயிருண்டி.
பாத்துமா, பாத்து பாத்து பாத்து. கீழ கைப்புடி. என்ன நீ சுட போகுது கை அப்புறம்.
சூப்பர்மா, முட்டையை சுட சொன்னா நல்லா
பாத்து. கை சுடாம, கை சுடாம.
ஒண்ணுதான்டா உனக்கு.
கை சுட போகுது. அப்புறமா thanks சொல்லு.
என்ன உனக்கு மட்டும் thanks, எனக்கு சேர்த்து சொல்லு.
அப்புறமா thanks சொல்லு. ஃபர்ஸ்ட் முட்டையை சேஃபா.
நல்லாவே இருக்க மாட்டாங்க நீங்க எல்லாம்.
ஜெயிக்காம.
3 10 3 10 3 10
3 10.
சார், என் பேரை வந்து சொல்லி இந்த QR கோட சொன்னா உங்களுக்கு 2 ரூபா சார்.
வாய மூடுறா.
சாரிமா.
கொடிமா 20. 3 10 3 10.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
கொடிமா 20 ரூபா.
இப்பதான் கவிதை சொல்லு, காமெடி பண்ணு.
இப்ப கவிதை சொல்லுவாங்களா உனக்கு? இப்ப காமெடி பண்ணுவாங்களா? எந்த நேரத்துல தெரியாது நிலவையும் வானையும் பிரிப்பது அமாவாசை, உன்னையும் என்னையும் பிரிப்பது
உனக்கு வராதுன்னு தெரியும் தங்கதுரை.
மட்டன் தோசை.
மட்டன் தோசையா? யாரா இவன்?
சார், ஏதோ ஆர்டர் பண்ணீங்க, நானும் ஆர்டர் பண்ணேன் சார்.
Okay okay.
எது? நிலவையும் வானையும் பிரிப்பது அமாவாசை,
என்னையும் இவளையும் பிரிப்பது அவங்க அம்மா ஆசை.
அம்மா ஆசை.
பசி பசி அகோர பசி.
சாரே,
எப்படியாவது கெடுத்து விடலான்னு பாக்குறேன் நானும்.
சாரே சாரே
சொல்லுங்க. அழுகுன மூட்டை அண்ணாச்சி.
டேய் போடா அப்படியே சார்.
ஒரு முட்டை தர்மம் சாரே.
வாய்ப்பே இல்ல, தள்ளுற. ஏய் தள்ளி.
ஏன்டா வர்றப்ப நல்ல கேரக்டர் சொன்னா பிச்சை எடுத்துட்டு இருக்க. போ பாரு.
சாரே சாரே சாரே, இப்படி வாக்கா அக்கா.
இருங்க, அது உடைஞ்சா கை தட்டலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
உடைஞ்சா கை தட்டுற அப்போ உடையாது. உடையில கை தட்டு. சாரே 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 சாரே, ஒரே ஒரு முட்டை தர்மம் பண்ணுங்க சாரே. சாரே, ஒரு முட்டை தர்மம் பண்ணுங்க சாரே.
இருடா.
Cool down cool down cool down.
ஏய் உன் பேர தர்மம் ஒண்ணு மாத்தி விட போடா. வருமாங்கடா வந்து. ஏங்க ஏங்க, இது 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 எங்க குடுக்கணுங்க நீங்க.
இத குடுத்து தான் ஆகணும். ஐயா ஒண்ணு இவன் தள்ளி விட்டான்.
இந்த வெறு பேத்துற வேலை வேணாம்.
கோழி டோக்கன் எங்க இருக்கு தெரியுமா? கோலி கே டோக்கன் क्या है? கோலி கே டோக்கன், கோலி கே டோக்கன் क्या है? கோலி கே டோக்கன்.
ஆளை பார்த்தா ஆனமா இருக்காங்க, ஆனா குரலை பார்த்தா கோழி மாதிரி இருக்கு.
அண்ணா உங்களுக்காக என்ன எடுத்து வந்திருக்கேன் பாருங்க.
டக்குன்னு எடுத்து நவுத்து உள்ள.
இருக்கட்டும் நானே, இருக்கட்டும் நானே, இருக்கட்டும். நீங்க அதை எடுப்போம்.
Nice nice.
என்னம்மா அப்படி பாக்குற?
வருது வருது, நல்லா பண்ணு.
எக்ஸ்ட்ரா திருஷ்டி வேஸ்ட் போறாங்களா?
நான் திருஷ்டிலாம் வைக்கல, அழகா வரும், நீங்க கவலைப்படாதீங்க, சூப்பரா வரும்.
நீ இன்னும் போகலையா?
ஆ ஆ ஆ.
சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
எப்படி படிச்சிட்டுமா?
நீங்க புடிச்சிருங்க, நீங்க புடிச்சிருங்க. இத ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கணும்.
எனக்கு தெரியலையம்மா.
உன் பேச்சிலேயே ஒரு தோல்வி பயம் தெரியுது.
கீழ இறங்கு.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு
உங்க அப்பா வீட்டுக்கு போறதா நினைப்பா உனக்கு. சும்மா நீ பாட்டு கேஷ் தாத்தா பாட்டி வீட்டுக்கு வெக்கேஷன் போற மாதிரி உட்கார்ந்திருக்க.
அது எதுக்கு? நான்
அங்க எவ்வளவு பெரிய ஜட்ஜ் உட்கார்ந்திருக்காங்க, எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி வந்திருக்காங்க.
உடைச்சிட்டு இருக்கு.
நீ பாட்டு ஏறி உட்கார்ந்து சைடுல.
இதனால தான் இதனால தான்
என்ன பத்தி உனக்கு தெரியாது. மொத்தமா கொளுத்தி செட்டை கொளுத்திடுவேன், ஞாபகம் வச்சுக்க.
இதான் பண்றீங்க, பாரு சூனியம் வச்சிருக்கீங்க. எல்லாரோட மந்திரமும் எடுத்து உள்ள வச்சிருக்கேன்.
இது இப்ப பார்த்தல, அதனால தான் உட்கார்ந்திருந்தோம். உட்கார்ந்து சப்போர்ட் பண்றோம்.
ஐயோ,
உன்னெல்லாம் எவன் கல்யாணம் பண்ணிக்க போறானோ? ஐயோ
பரவாயில்ல பரவாயில்ல.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 1 13 அதில் 2 கரு கலக்கி.
ஏற்கனவே அவிஞ்சு போய் கிடக்கு, மேற்கொண்டு எரிச்சல கிளப்பாங்க.
அப்ப எல்லாம் பிளான் பண்ணி பண்றீங்க ஏம்மா?
கங்கி மங்கி அடங்கோ. ஐயோ ஐயோ,
நான் அந்த பொசிஷன்ல இருந்து 2 முட்டை அழகா போட்டிருக்கேன் பாரு. அந்த பொசிஷன்ல இருந்து 2 முட்டை அழகா வந்துருச்சு. இந்த பொசிஷன் ஆனாலும்
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி
குரேசி.
ஓகே,
என்னாச்சு?
யாரு அந்த கட்டா முட்டையை திருநானே தெரியல.
உங்ககிட்ட கேளுங்க.
புகழ் கிட்ட இல்ல.
ஏய் என்னடா,
நாங்க ஒரு கட்டை அந்த இடத்துல அந்த வெட்டிங் கட்டிங் டேபிள்ல 4 முட்டை போட்டு முட்டையும் காணோம், கட்டையும் காணோம்.
வச்சிருந்தோம். யாரோ
வருவல் வருவல் முட்டை வருவல். வேற எங்கும் கிளைகள் இல்லை
சார். 4 முட்டை 10 ரூபா சார். நான் பாவல வச்சா 10 ரூபா சார்.
எதற்தாலும் 10, எதற்தாலும் 10. அவிச்ச முட்டை 5, அவிச்ச முட்டை 5.
பச்சை வாழைப்பழை.
உங்களுக்கான டைம் முடிஞ்சிருச்சு. Count down starts now. 10 9 8 7 6 5 4 3 2 1.